வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து ரீபாலிஷ்க்கு வந்து கலர் மிக்ஸ் பண்ண போகிறோம். அது எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பழைய வேங்க மரம், பாலிஷ் போட்டு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவுட்ரு ஏரியாவில் இருக்குது. வெயில் பட்டு நல்லா வெளுத்து போயிடுது. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், மஞ்சளாக இருக்குது, வெளுத்து போயிடுது. இதுதான் வந்து நம்ம வந்து தேய்ச்சி ரீபாலிஷ் சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாட்டர் ஹேமரில் எடுத்து இது மாதிரி நம்ம தேய்க்கணும். பவுட்ரு மாதிரி நல்லா கொட்டும் தேய்ச்சிங்கன்னா. இது வந்து நம்ம வந்து 120 150 வாட்டர் ஹேமரில் தேய்க்கலாம். நைஸாக தேய்ச்சிங்க அப்படின்னா பவுட்ரு மாதிரி கொட்டும். முடிஞ்ச அளவுக்கு அந்த பழைய பாலிஷ் வந்து நல்லா தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், 120 வாட்டர் மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அந்த பழைய பாலிஷை தேய்ச்சி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த வெளுத்து போனதெல்லாம் ஓரளவுக்கு மறைஞ்சிரும். பாருங்கள், ஃபுல்லாக தேய்ச்சிட்டோம். டோருங்க வாசக்காலும் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு அந்த வாட்டர் ஹேமரில் தேய்ச்சிங்கன்னா பவுட்ரு மாதிரி கொட்டும். எந்த அளவுக்கு பவுட்ரு கொட்டுதோ அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துடணும். ஏன்னா அந்த பழைய மக்கி போன பாலிஷ்லாம் இருந்தாக்கா இன்னும் லைஃப் வராது. அதனால் அந்த பழைய பாலிஷ் தேய்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங் இருக்கும். இப்போ தேய்ச்சி எடுத்துட்டு தூசுலாம் தட்டுறோம். அந்த டஸ்ட்லாம் வந்து பாருங்கள், அது மாதிரி டஸ்ட்லாம் இருக்கும். இது வந்து பழைய பாலிஷ் வந்து கசப்பாக இருக்கும், தொண்டெல்லாம் எரியும், ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம மாஸ்க்லாம் போடணும். தூசுலாம் தட்டுறீங்க அப்படின்னா டஸ்ட்லாம் வந்துடும். பார்த்தீங்கன்னா கலர் மிக்ஸ் பண்ணுறேன். என்சி தின்னரில் தான் கலரே மிக்ஸ் பண்ணுறேன். இது வந்து ஹேண்ட் பாலிஷ் போட்டது, 10 வருஷத்துக்கு முன்னாடி ஹேண்ட் பாலிஷ் போட்டது. என்சி தின்னரில் வந்து கலர் மிக்ஸ் பண்ணுறோம். இது வந்து வால்நட்டு, ரெட் ப்ரௌனு, டீ கூட்டு 3 ஸ்டைனர் வந்து மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 ml வந்து வால்நட்டு கலந்துருப்பேன். டீ கூட்டு அதே மாதிரி ஒரு 25 ml கலக்கலாம். ஒரு தோராயமாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து போக போக அந்த அனுபவம் வந்துடும். அந்த கலர் மிக்ஸ் பண்ணால் எப்படி கரெக்டாக மிக்ஸ் பண்ணால் அந்த கலர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த அனுபவம் வந்துடும். இப்போ ரெட் ப்ரௌன், இப்போ 2 வால்நட்டும் டீ கூட சைஸ் சமமாக மிக்ஸ் பண்ணணும். ரெட் ப்ரௌன் வந்து இதில் பாதி, நான் வந்து ஒரு 25 ml mix பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 10 ml mix பண்ணோம் ரெட் ப்ரௌன். நீங்கள் ரெட் ப்ரௌன் அதிகமாக மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பட்டாக்கு மரம் மாதிரி வந்துடும். அதனால் வந்து நம்ம வந்து கரெக்டாக கலர் மிக்ஸ் பண்ணணும். நம்ம வந்து எல்லோ கலர் அதிகமாக சேர்த்துட்டா மஞ்சளாக வரும். வால்நட் அதிகமாக சேர்த்துறீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பிளாக் கலர் மாதிரி வரும், டார்க்காக. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வேங்க மரம் கலர் வருது பாருங்கள். ஒரு திண்ணல் தான் மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு கோட்டு மட்டும் அப்ளை பண்ணுறேன். இது மாதிரி வந்து நம்ம வந்து ஃபுல்லாக டோருக்கு வாஸ்காலுக்கு எல்லாம் ஃபுல்லாக தின்னராக ஒரு கோட்டு அடிச்சுட்டு அது மேலே வந்து எப்பவுமே நம்ம நார்மலாக சீலர் ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி அப்ளை பண்ணலாம். ரீபாலிஷில் நிறைய விதமாக வந்து நம்ம கலர் பண்ணலாம். இதில் இது ஒரு விதம். பாலிஷ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தேடு வந்து ரீபாலிஷில் இது ஒரு மெத்தேடு. ஒரு சில பாலிஷ்லாம் நல்லாயிருக்கும், அதெல்லாம் டேரெக்டாக நம்ம சீலர் பாலிஷ்லாம் போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து பாலிஷே சுத்தமாக போயிடுச்சு. சுத்தமாக போயிடுச்சுன்னா அது வந்து நம்ம க்ளீனாக சீவி தேய்ச்சி தான் நம்ம போடணும். இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நைஸாக தேய்ச்சிட்டு அப்படியே நம்ம வந்து கலர் போட்டு சீலர் அப்ளை பண்ணுறோம், சேண்டிங் சீலர் அப்ளை பண்ணுறோம்.
இது மாதிரி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்புறமா நம்ம வந்து வெறும் சீலரு எப்பவும் நார்மலாக ஏற்றுற மாதிரி ஏற்றலாம். நம்ம இப்போ திண்ணரில் கலர் கலந்து அடிக்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு புது மரமாட்டம் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வர மாதிரி வரும். ஓரளவுக்கு ஒரு 30% 40% உங்களுக்கு புது மரமாட்டம் வந்துடும். இதுக்கு மேலே தான் நம்ம வந்து கலர் அடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து வெறும் சீலர் எப்போவுமே ஏற்றுற மாதிரி நம்ம வந்து வெறும் சீலர் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம். இது ஃபஸ்ட்டு கோடு வந்து நம்ம கலர் அடிக்கிறது சேர அடிச்சு போங்க, கரெக்டாக அடிங்க. ரெண்டு முறைலாம் அடிக்கக்கூடாது, அப்படி அடிச்சிங்கன்னா திட்டு திட்டு ஆயிரும். ஒரே கோட்டு சேர ஃபுல்லாக அடிச்சுன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி கலர் நல்லாயிருக்கும்.
வேங்கை மரத்துக்கு வந்து ரீபாலிஷ் பண்ணுறோம். 10 வருஷம் ஆன டோருக்கு. இது வந்து 10 வருஷம் ஆன வேங்கை மர டோருக்கு வந்து ரீபாலிஷ் வீடியோ தான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். wood polish பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்றவங்க Royal wood polish work சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.